ஹாய் கைஸ், வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபீவரு, என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல. இப்போ தான் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கும் சந்தியாக்காக்கும் நடக்கிற சண்டை அப்படி லாஸ்ட்டில் என்ன தான் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் வீடியோவும் போட்டிருந்தோம், பார்த்தீங்க. நான் வந்து எஸ்டர்டே போல தான் அவங்க வீட்டுக்கு கூட போயிட்டு வந்தேன். நான் எனக்கும் சந்தியாவுக்கும் இருக்கிற சண்டை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்தியாவே வந்து என்கிட்ட நைட்டு நான் தூங்கியிருந்தேன். நைட்டு தூங்கின்னு இருக்கும்போது வந்து சந்தியா கால் பண்ணாங்க. நான் அப்படியே தூக்கத்திலே ஏஞ்சி பார்த்தேன், என்னடா இந்த நேரத்தை வந்து சந்தியா கால் பண்ணிருக்காளே அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் அட்டன் பண்ணி பேசினாலோ அப்படின்னு நான் பேசும்போது வந்து சந்தியா பேசினா, பேசிட்டு இந்த மாதிரி நான் பண்ண தப்பு தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னா. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறத விட நான் அது வந்து இதில் வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு இருக்குது. அதாவது யார் வந்து கால் பண்ணாலும் நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ரெக்கார்ட் ஆகிடும். அந்த மாதிரி தான் இதுவும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. நல்ல வேளை உங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு ப்ரூஃபாக அதுவும் ரெக்கார்ட் ஆகிக்குது. நான் உங்களுக்கு வந்து அந்த ரெக்கார்டையும் உங்களுக்கு வந்து இப்போ போட்டு காட்டுறேன். நான் இங்கே வைக்கிறது வந்து உங்களுக்கு எப்படியே கேட்காது. இந்த ரெக்கார்டை வந்து ஆடியோவாக எடுத்து நான் வீடியோவில் எடிட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அப்படியே நீங்கள் கேளுங்க. இந்த ரெக்கார்டை நான் ஆன் பண்ணுறேன், கேளுங்க.
ஹலோ.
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 ம், சொல்லு, என்ன அதிசயமா கால் பண்ணுகிற?
எனக்கு உன் ஞாபகமாவே இருக்கு. நான் கால் பண்ணேன்.
ஞாபகமா இருக்கா? இவ்வளோ நாளா சண்டை போட்டு இருந்த, சந்தேகப்பட்டு இருந்த, திடீர்னு ஞாபகமா இருக்குதுன்ற.
ஆ. இல்ல, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கினேன். அந்த பொண்ணு கிட்டலாம் பேசிட்டேன்.
என்ன தப்பா புரிஞ்சுங்க?
அந்த பொண்ணு ஃப்ரெண்டு தான் சொல்லுச்சு.
அப்போ உடனே சார் என் மேல நம்பிக்கை இல்லை, அந்த பொண்ணு கிட்ட கேட்டு தான் இது பண்ணிக்கிறல்ல.
அப்படிலாம் இல்ல, எனக்கு தெரியாதுல்ல நீங்க ஃப்ரெண்டுன்னு.
நான் தெரியாதா? 1000 வாட்டி சொல்றேன். நான் சொல்லும் போது நீங்க கேட்கல ஃப்ரெண்டு நான்.
எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாதுல்ல நீ அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுன்னு.
ஐயோ பா, தூக்கம் வருது. நீ இந்த நேரத்துக்கு பண்ற? நீ தூங்கல?
நானும் உன்கிட்ட வேற தூங்கல, மாதேஷ் விளையாடிட்டு இருக்கேன்.
மாது தூங்கலையா? என்ன டைம் ஆகுது? இந்த நேரம் வரைக்கும் தூங்காம இருக்காங்க. ஆ,
தூங்குறதுக்கே லேட் ஆகும்.
தூங்கறதுக்கே லேட் ஆகுமா?
ம்.
ம், சரி சரி. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
இல்லை, சாப்பிடல. சாப்பிடாம ஏதாவது
உன்கிட்ட வேற சொல்லாதே வந்துட்டேனா வந்து.
தெரியும் எனக்கு. அதெல்லாம் நான் எதுவுமே நினைச்ச மாட்டேன் போ. எதுவும் இதுதானே போறேன். என்கிட்ட சொல்லிட்டு போனேன். ஏன் சண்டை போட்டுன்னு போறேன்? நான் என்ன பண்ண முடியும்?
கோபத்துல வந்துட்டால்தான். நான் தான் விசாரிக்காத தெரியாத இருப்பேன்.
விசாரிக்காத சொன்ன நீங்க கேட்கல, நான் தான் சொல்றேன்.
ஆமா, நான் ஒரு பையன்கிட்ட பேசினேன்னா நீ கேட்க மாட்டியா? அந்த மாதிரிதான்.
மறுபடியும் இப்ப நான் சண்டை போட போறியா?
ஆஹா, கேட்டேன் சொல்றேன் உன்கிட்ட.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆமா.
தூங்கினிருந்தியா நீ? டிஸ்டர்ப் பண்ணிட்டனா?
ஆஹா சிச்சி அப்படிலாம் இல்லை,
ம்.
அப்படியே நான் எடுத்துக்கலாம்.
ஐயா.
சும்மா.
சும்மாவா?
என்ன திடீர்னு என்ன மனசு மாறி பேசுகிற?
அதான் எனக்கு வந்து நான் தான் வந்து உன்னை தப்பா புரிஞ்சுக்கினேன்.
ஆ ஓ கத்துறது அது கேக்குது. அப்படி யார்தான் கத்துறா?
உன் சன், என்னோட சன்னு கத்துறாங்க.
யாரு கத்துறானா? சரி சரி. அவன் சாப்பிட்டானா?
சாப்பிட்டான், தூங்க மாட்றான்.
அவன் எப்பவுமே அப்படிதான். நைட்டெல்லாம் முடிச்சுட்டு காலையில ஆனா தூங்குவேன்.
நீங்க ரெண்டு பேரும் நைட்டு வேலைக்கு போறீங்களா?
பாத்தியா?
அதனாலதான்.
சரி, நாளைக்கு வரட்டா வேலை சரிக்கு?
வா, அது என்ன வரவான்னு கேக்குற?
ஆமா, நீ மட்டும் நான் சொல்லிட்டா போனேன்.
ஏன் அதனால நீயும் சொல்லிட்டு தான் வருவியா?
நான் சொல்லிட்டு தான் வரணும்ல. அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்துட்டு ஏன் வந்த, இல்ல ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்னு கேட்ப.
நீ எப்பயுமே சொல்லாத தானே வருவ. அது உன்ன மாதிரி கிடையாது. உங்க வீட்டுக்கு வந்தாதான் நீ அப்படி சொல்வ.
நான் சொல்லுவேனா? சத்தியம் பண்ணி சொல்லு. நானும் அப்படி சொல்லுவேன். அப்படி
அது மாதிரி நான் சொல்லுவேனா?
சரி சும்மா விளையாடினேன், அதையும் இப்படி சொல்லிட்டேன்.
நானும் சும்மாதான் விளையாண்டேன்.
மாதேஷ் கிட்ட கூட, மாதேஷ் கிட்ட கூட.
இருந்தா டாடி பேசுறாங்க. ஹலோ, பேசு. பேசுறான் பாரு.
ஐயோ என்னப்பா ஆதர்ஷ குட்டி என்ன பண்றீங்க?
விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லு. விளையாடிட்டு இருக்கேன் டாடி.
ஆதர்ஷ குட்டி சாப்பிட்டீங்களா?
ஆமா.
சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி. சரி சரி சந்தியா இருக்கட்டும் சரியா?
சரி, நீயும் தூங்கு.
ஹலோ, நான் நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன் சரியா?
சரி வா.
பாய்.
பாய்.
ஐயோ என்னப்பா டாடி விட்டவனா?
பாய் சொல்லு டாடிக்கு. பாய் பாய்.
டேய் ஏய் குட்டி, பாய்.
பாய்.
சரி விடு, அவனை ஏன் டார்ச்சர் பண்ற? போங்க போ. அம்மா தூங்கிட்டாங்களா?
அவங்களாம் தூங்கிட்டாங்க, இவன் தான் தூங்காத இருக்கிறான்.
சரி சரி சரி, நான் பண்றேன் சரியா?
என்னையே தூங்குமா?
நாளைக்கு காலேஜ் வேற எனக்கு, நாளைக்கு நான் பண்றேன்.
ஆ
நாளைக்கு காலேஜ், நான் காலேஜ் முடிச்சுட்டு வரேன் சரியா?
ஆ சரி. ஆ சரி.
ம் ஓகே.
கேட்டிங்களா? சந்தியா வந்து அந்த தப்பை வந்து சரியாக புரிஞ்சிக்கலையா? நான் என் ஃப்ரெண்டு சொன்னோட அந்த மாதிரி கேட்காம அதாவது அவங்களுக்கு வந்து தெரியலையாம், உன் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரில அப்படின்ட்டு. நான் 10 வாட்டி கிட்ட சொன்னேன் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு, அவங்க தான் தெரியல, அதெல்லாம் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன், பேசாத பேசாத போ போ அப்படின்னாங்க. இப்போ வந்து நான் புரிஞ்சுக்கினேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் சந்தியா வந்து எப்படி இருந்தாலும் என்கிட்ட வந்துருவா. ஏன்னா நாங்கள் வந்து சும்மா ஒன்றும் லவ் பண்ணல, அவ்வளோ சின்சியராக நாங்களாம் லவ் பண்ணோம். கண்டிப்பாக வருவான்னு எனக்கு தெரியும். மாதேஷ் பார்த்தீங்களா, சாப்பிட்டேன்னு கேட்டா ஆ ஆ எனக்கு செம்ம சிரிப்பாச்சு. நைட் டைம்ல தூங்கினே வர அந்த நான் வர ஆ ஊன்றான். அவனுக்கு அந்த நேரத்துக்கு கூட எப்படிதான் இவ்வளோ எனர்ஜி இருக்குதுன்னே தெரில எனக்கு. ஓகே கேஸ், நான் உங்களோட டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும். நானும் சந்தியா வந்து சண்டை போடாமல் வந்து இப்போது ஹாப்பியாக தான் இருக்கும். எங்களுக்கு சண்டை வந்து முடிஞ்சே ஒரு 3 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. 1 வீக் கிட்ட எனக்கு உடம்பு சரியாக இருந்துச்சு, 3 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதான் நான் நேற்று போல தான் போயிட்டு வந்தேன், அங்கே இதுக்கு போயிட்டு வந்தேன் வேலைச்சேரி. ஓகே கேஸ், இதோட வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நாங்கள் இனியோட வந்து இந்த சண்டை வீடியோ வந்து இனியோட நாங்கள் க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா நாங்கள் இதுக்கு மேலே சண்டை போட போகிறது இல்லை, நாங்கள் ஒன்றா ஆகிடுவோம். இதுக்கு மேலே வந்து நாங்கள் எப்படி எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம், இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா என்னோட பர்த்டே வரப்போகுது. அதுக்குள்ளேயே வேறு நல்ல வேலை சண்டை வந்து அதுக்குள்ளேயே முடிஞ்சிச்சு. அது வரைக்கும் எனக்கு ஹாப்பி தான். இன்னும் கொஞ்ச நாள் என்னோட பர்த்டே வரப்போகுது. வேற லெவலில் வந்து வீடியோ நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த சண்டே வீடியோ இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கான டிஸ்டர்பன்ஸே கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு. வீடியோ போட முடியல, ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. இப்போ சண்டை முடிஞ்சதுனால கண்டிப்பாக நிறைய வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. Thank you guys. இதோட நான் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.